இந்த வீடியோவில் வரும் வீடியோக்கள் மற்றும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு. அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Aachi Masala Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். கேமரா அங்க. வணக்கம் வணக்கம்.
ஆண்கள் 6 மணிக்கு மேல ஆனாலும் ஆபீஸ்லயே உட்கார்ந்து வை வையின்னு என்னமோ ஆபீஸே 6 மணிக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கிற மாதிரி.
இப்படி ஒரு மூஞ்சிய பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கு வர்றதே அதிசயம்மா.
இழு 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 இழுக்கிறாங்க, எல்லாருமே இழுக்கிறாங்க இல்லையா? வேலை முடிஞ்சா வீட்டுக்கு வர வேண்டியதானே, ஏன் அதை அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும்?
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல சார், அதான் இப்படி ரோட்ல ஆடிட்டு இருக்கிறோம்.
ஆக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வீட்டுக்கு போறதை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. கீழே கொடுங்க, எப்படி எல்லாம் தள்ளி வைக்கிறீங்க வீட்டுக்கு போறதை?
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி, பயப்படாம கேளுங்க.
சார், என்னோட ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா 4:30 முடியுது. முடிஞ்ச நேரம் பைக் ஸ்டாண்ட் வருவேன். வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஃபோன் எடுத்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் முதல்ல கால் பண்ணுவேன்.
இன்னும் 5 நிமிஷத்துல நீ கிளம்பல.
சரக்கு நாங்க மட்டும் ஓபன் பண்ணி
என்னடா இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம், என்ன ப்ரோக்ராம், ஏதாவது ஒன்று கண்டிப்பா ஃபிக்ஸ் ஆகும். ஃபிக்ஸ் ஆன உடனே உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இன்னைக்கு வரதுக்கு லேட் ஆகும்,
ஹலோ சொன்னா
இந்த மாதிரி ப்ரோக்ராம் போறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபங்க்ஷனு இல்லை அவங்க உடம்பு சரியில்லை பார்க்க போறேன், அந்த மாதிரி சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணிட்டு
ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
காலைல சுகர் மாத்திரை போடல, கை கால்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டான்.
முடிச்சிட்டு கொஞ்சம் டிலேவா போறது.
ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போறீங்க, ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணிருவீங்க.
கண்டிப்பா ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துரும்.
நைட்டு சீரியல் முடிஞ்ச உடனே தான் வீட்டுக்கே வரணும், அப்பதான் ஆம்பளைக்கு அழகு.
எல்லாருக்கும் கால் பண்ணுவோம், ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வர அளவுக்கு பேசுவேன். அதுவே டைம் பாஸ் ஆயிடும். வர வரைக்கும் பேசினே இருப்பேன்.
என்ன பேசிருப்பானுங்க, எந்த தெருவுல எந்த பொண்ணு இருக்கான்னு பேசிருப்பானுங்க. உன்னெல்லாம்
எப்பவுமே தள்ளி போறதுன்றது ஒரு விஷயமா நான் நினைக்கிறது இல்ல. முதல்ல எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல 7 மணின்றத சாதனமா வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் 7:30 பழக்கணும்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
8 பழக்கணும்.
புரியல.
ஆமா, அப்படியே லேட்டா வந்து லேட்டா வந்து ஆமா, இப்போ வீட்டுல 9 ஆனா கூட ஃபோன் பண்ண மாட்டாங்க.
பழக்குனீங்க. ஓகே.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஓ,
அந்த அளவுக்கு நம்ம பழக்கி வச்சிருக்கோம். பிஸியா தான் இருக்கிற மாதிரி,
பிஸியா இருக்க மாதிரி பழக்கிட்டீங்க. என்னதான் பண்ணுவீங்க? என்ன
ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் சார் பேசிட்டு இருக்கோம்.
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூஞ்செல்லாம் பார்த்தேன் நான், ஒண்ணு கூட உருப்படுற மூஞ்சே இல்ல. தருதல உருப்படாதது எல்லாம் இந்த மாதிரி கேஸ் தான்.
எல்லாருக்கும் ஒவ்வொரு டைம்ல ஒர்க் முடியும். 6 மணிக்கு ஒருத்தன் வருவான், 7 மணிக்கு ஒருத்தன் வருவான், 8 மணிக்கு ஒருத்தன் வருவான்.
எங்க ஜாயிண்ட் அடிப்பீங்க?
காலையில கட்டி வெள்ளையும் சொல்லியுமா வெளியில கிளம்புறாங்களே தவிர அவங்க எங்க போறாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது.
எது மீட்டிங் பாயிண்ட்?
எங்க ஏரியாவுல ஒரு ஸ்பாட்.
ஒரு ஸ்பாட். சோ நீங்க ஃப்ரெண்ட்ஸோட தான் பேசிட்டு இருக்கீங்க, உங்க மனைவிக்கும் தெரியும்.
நான் எங்கன்னா தேடணும்னு நினைச்சா கூட அங்க வந்து தேடிக்கலாம்.
நான் சந்தோஷமா குடும்பம் நடத்தணும்னு உன்னை எனக்கு கட்டி வச்சா உன்னை சந்து வந்தா தேடறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கு.
பழக்கி இருக்கீங்க, அப்படி ட்ரைன் பண்ணி?
ஆமா, ட்ரைன் பண்ணிருக்கோம். ஒரு மாசம் 7:30, ஒரு மாசம் 8ன்னு ஆக்கி இப்போ எனக்கு கல்யாணம் 7 வருஷம் ஆச்சு. இப்போ 9:10 வரைக்கும் கூட பழகிட்டோம்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
ஓகே, என்ன 15
மணிக்கு மேல தான் ஃபோன் பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் தோசை ஊத்தணும்.
ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க காலையில வருவார், ஒரு 5 மணிக்கு பால் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துருவார்.
எலிசபெத்தே, ஏன் எலிசபெத்தே, அடியாய்
பழக்கி இருக்கீங்க அவங்கள. எஸ், ஓகே. பக்கத்துல
ஃபோன் பண்ணி என்ன சாப்பாடு வீட்ல அவங்க சொல்லுவாங்க.
ஒரு டம்ளர் விஷம்.
இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்லாம் இருக்கும்போது அது நம்ம பிடிக்காத ஐட்டம் இருக்கும்போது சரி ஓகே
நான் வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துறேன்னா.
நான் வெளியில சாப்பிட்டு வந்துடுறேன்.
சோ ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட போயிடுவீங்க.
ஃப்ரெண்ட்ஸோட இங்க.
ஏற்கனவே பிளான் பண்ணிட்டு தான் அப்ப என்ன சமைச்சிருந்தா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு அது மூவ் பண்ணிடலாம்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
என்ன சமைச்சாலும் இல்ல, ஏதாவது ஒரு சில ஐட்டம் நம்ம பொங்கல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சாங்கன்னா வீட்டுக்கு போவே தோணாது.
அப்போ உங்க ஒப்ப இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன?
பழைய கஞ்சம் மிளகா பழமும்.
ஒரு பேப்பர் அந்த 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 வெஹிக்கில் உள்ள புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு டைம் பாஸ்.
ஓ, பேப்பர் புக் எல்லாம் உட்கார்ந்து ஆபீஸ்ல படிப்பீங்களா?
இல்ல இல்ல, வெளியிலே உட்காந்து படிச்சுட்டு தான் வீட்டுக்கு.
என் தலையில அடி சட்டி பண்ணு, உனக்கு எழுத படிக்க தெரியும்.
வெளியில உட்கார்ந்து படிச்சுட்டு கடைக்கு கடைக்கு போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு பேப்பர் எல்லாம் படிச்சு ஏன் வீட்டுல போய் பேப்பர் படிக்க வேண்டியதானே?
ஒரு நிம்மதி இருக்க மாட்டேங்குது.
நிம்மதி
டென்ஷன், ஒரு டென்ஷன்.
ரொம்ப டல்லா இருக்கு. வெளியே எங்கேயாவது போய் ஸ்பீக்கர் செட் சவுண்ட் யாவது கேட்டு வரேன். போப்படாத.
பசங்க தொந்தரவு வந்தது.
பசங்க தொந்தரவு.
திருப்பி வீட்டுல போய் அதே படிச்சுட்டு கம்முனு படுத்துறது.
அதே பேப்பர் திரும்ப வீட்டுல போய்.
ஆமா ஆமா, டைம் போகும்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ப்ராஜெக்ட் சைட் ஒர்க்ல இருக்கேன் சார். எனக்கு வந்து 6 மணிக்கு டியூட்டி முடிஞ்சிரும். சோ முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நின்னுட்டு ஸ்பீடு வண்டி எல்லாம் போகும், ஃபாஸ்ட் வண்டி இருக்கும் வந்து அதெல்லாம் விட்டுருவோம்.
ஏய், நீ கேட்ட குன்னுக்குடி பஸ் போகுது, ஏன்டா நிறுத்தல?
வண்டியில பொம்பளை கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்குங்களா?
அதெல்லாம் விட்டுருவீங்க?
விட்டுருவோம். விட்டுட்டு ஸ்லோவா போகுது பாத்தீங்கன்னா அந்த வண்டியில ஏறி உட்காந்துக்குவோம். வீட்டுல கேட்பாங்க, 6 மணிக்கு டியூட்டி முடிஞ்சுனா நீங்க 7:15 வீட்டுக்கு வந்துடலாமே.
என்ன கேட்ட?
6 மணிக்கு டியூட்டி முடிஞ்சுனா நீங்க 7:15 வீட்டுக்கு வந்துடலாமே
கேட்டேன்.
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
ஏன் லேட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு, இல்லம்மா ட்ரெயின் கிடைக்கல, ட்ரெயின் போயிடுச்சு, இல்லன்னா சிக்னல் ப்ராப்ளம், அதனால லேட் ஆயிடுச்சு.
ஸ்லோவா போற வண்டியா பாத்து
ஸ்லோவா போற வண்டியா பார்த்து ஏறி உட்காந்து.
இவனாவது இந்த ஜென்மத்துல இருந்தான் பைத்தியம், அவன் போன ஜென்மத்துல இருந்தே பைத்தியம்.
So it will take 1.5 hours to 2 hours to reach my home.
இன்னும் கொஞ்சம் டயத்தை இழுக்கலாம்.
டைம் இழுத்துட்டு
என்னென்னலாம் யோசிக்கிறாங்க பாருங்க.
ஐயா, உனக்கு வாக்குல சனி அடி வாங்குற நேரம், உடம்ப பத்திரமா பாத்துக்க.
பக்கத்துல கொடுங்க.
காலையில போகும்போது அவசர அவசரமா ஃபாஸ்டா போவோம், டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு சைட்டுக்கு.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
பட் ஆனா அதே ஈவினிங் வரும்போது சைட்ல எல்லாம் கடையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போற ரூட்ல யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களான்னு கால் பண்ணி கேட்டுட்டு பொறுமையா பைக்கை ஓட்டிட்டு.
என்னையா ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
யாராவது இருந்தாங்கன்னா அப்படியே கூப்பிட்டுட்டு அவன் நடுவுல எங்க மீட் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சமோசா ஏதாவது சாப்பிட்டுட்டு
எருமாடு மாதிரி சுத்திட்டு இருப்பேன். அப்படியே உண்மையாவே எதுவுமே தெரியாது, அவரோட சும்மா சுத்திட்டு இருப்பேன்.
வீட்டுல வந்தோடனே படுத்துருவோம் சார்.
ஓ, வீட்டுல இருக்கவங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு வெளில இருக்கீங்க.
இந்த பையனுக்குள்ளே என்னவோ இருந்திருக்கு பாரு.
மார்னிங் எல்லாம் யூஸ்வலா கொஞ்சம் ஒர்க்ல ஹெல்ப் ஆயிடுவோம். அன்னைக்கு வந்து ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் 400 ஸ்டேட்டஸ் 500 ஸ்டேட்டஸ் யாரும் ஃபேஸ்புக்ல போடுறாங்கன்னா எல்லாத்தையும் பொறுமையா உட்காந்து படிச்சுட்டு
ஐடி பார்க்க ஸ்டைலா ஸ்டில் கொடுத்து போட்டோ எடுக்காமலாம் என்ன ஓவியமேதான் இருக்கு காலையில பையில
லைக் போட்டு கமெண்ட் போட்டு.
ஒரு 6 மணிக்கு வேலை முடிஞ்சா 8 மணி வரைக்கும் வேற ஏதாவது இழுத்துக்கிட்டே இருப்பீங்க. வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ ஸ்டேட்டஸோ அப்டேட்டோ ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருப்பீங்க. அப்படிதான் இழுக்கிறீங்க.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
நான் வந்து பிசினஸ்ல இருக்கேன். மோஸ்ட்லி கிளைண்ட் மீட்லாம் வந்து ஈவினிங் ஆஃப்டர் 6 அப்புறம் தான் பிளான் பண்ணுவேன். அதர்வைஸ் என்ன பண்ணுவேன்னா ஷட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடுவோம், கோர்ட் நாங்க விளையாடிட்டு இருக்கோம்.
என்னங்க எத்தனை நாளாங்க இப்படி நடக்குது?
இது காலங்காலமா நடக்குது.
ஓ, வெளியில
கிளைண்ட் போற மாதிரி வந்துட்டு சம்டைம்ஸ் ஷட்டில் விளையாடுறது. நான் என்ன பண்ணுவேன், நீட்டா போயிட்டு ஷட்டில் விளையாடி இதே மாதிரி ரிட்டர்ன் போறப்ப டக்கின்லாம் பண்ணி திரும்ப வீட்டுக்கு போயிடுவேன் ஒரு 8 o'clock.
இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
நாங்க வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்றதே ஒரு 6 மணிக்கு மேல தான் அரேஞ்ச் பண்றது. ஏன்னா நம்ம சொல்றதை கேட்க 4 பேர் இருப்பாங்க, எய்த்து பேச மாட்டாங்க. அவங்கள யூஸ் பண்ணிட்டு என்ன பண்றது?
ஆட்டடா பாத்துட்டானே, பேசிட்டே போயிடலாம். வாடா.
5 மணிக்கு கூட அந்த மீட்டிங் வச்சிடலாம். சரி பாவம் அவங்க நம்மள மாதிரி தானே இருப்பாங்க, எல்லாம் சேர்ந்து போவோம்னு சொல்லிட்டு 6:30 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறது மீட்டிங்.
என்ன ஒயின் ஷாப்புக்குள்ள போறாங்க? என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு?
இவங்க என்னென்னமோ எல்லாம் பண்ணி லேட்டா வருவாங்க வீட்டுக்கு. வந்து ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்டா ஒரு சூப்பரான ஒரு பொய் காரணம் சொல்லுவாங்க. என்ன காரணம் சொல்லுவாங்க?
இந்த வேலை வச்சு என்ன சாக அடிக்கிறாங்கம்மா. இந்த வேலையை எனக்கு வேணாம், வேலையை விட்டுறமா.
இல்ல அப்புறம் நம்ம குடும்பம் தெருவுல நிக்கிறதுக்கா போங்க.
எப்படி சொல்லுவாரு அந்த பொய்ய?
முதல்ல எதுவும் கேட்காத மாண்டுவார்.
உள்ள வந்தவனே எதுவும் கேட்காத.
வந்தவனே அதான் போன்லயே சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
நானே வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சிருக்கேங்கிற டென்ஷன்ல இருக்கேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு தானே வைக்க சொன்ன.
கொஞ்ச நேரம் டென்ஷனா இருக்க மாதிரி இது, அப்புறம் பேசிக்கலாம். அத சாப்பிட்டுட்டு தூங்க போனவனே காலைல பாத்துக்கலாம், அப்படியே தள்ளி போடுறது.
மொத்தத்துல புருஷனுங்களை சென்டிமெண்டா பேசி திருத்த முடியாது, செருப்பால அடிச்சுதான் திருத்தணும்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொஸ்டினே கேட்காத மாதிரி சாப்பாடு ஆயிடுச்சா ஃபர்ஸ்ட் சாப்பாடு பசிக்குது பசிக்குது
பசிக்குது. இது சூப்பர் ஐடியாங்க.
பசிக்குதா அப்படியே தூக்கி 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 போட்டு மிதி.
உள்ள வந்தோடனே பசிக்குதுங்கிற மனுஷன் நம்ம என்ன கேக்குறதா?
ஃபர்ஸ்ட் கொஸ்டினே கேட்க விட மாட்டாங்க.
உள்ள வரலே பசிக்குது பசிக்குது.
முதல்ல சட்ல சாப்பாடு எடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் பேசலாம்.
வேமாவா பசி குடல புடுங்குது, வேமாவா.
பக்கத்துல
அவருக்கு வீட்டுக்கு வந்த உடனே குடிக்கிறதுக்கு பசங்க தண்ணி எடுத்து கொடுக்கணும், அது ஒரு பழக்கம். பசங்க உள்ள படிச்சிட்டு இருப்பாங்க, வந்து எடுத்து கொடுக்கறதுக்குள்ளார அவரே சத்தம் போடுவாரு.
மறுபடியும் அங்க என்னமா
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
மெதுவா பேசுங்க.
என்னடி மெதுவா பேசுங்க? என்ன மெதுவா பேசுங்க?
அப்படி பேசுங்க.
இவ்வளவு நேரம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மனுஷன் வெளியே அலைஞ்சு திரிஞ்சு வந்துட்டு இருக்கிறான், ஒரு குடிக்க தண்ணி கூட எடுத்து கொடுக்க முடியலையே அப்படிம்பாரு.
ஓஹோ, இந்த ட்ரெயின் தானே நீங்க?
என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
ஓகே.
அப்புறம் ஏங்க லேட்டு அப்படின்னு சொல்லி கேட்டா,
வீணாய் போனவனே எங்கே சென்றாய்? அலைபேசி ஏன் எடுக்கவில்லை?
சொல்லுவாரு, சிக்னல் போட்டாங்க. அப்புறம்
அலைஞ்சு திரிஞ்சு ட்ரெயினை தள்ளிட்டு வந்திருப்பாரு.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
வண்டி ரொம்ப ரொம்ப நேரம் அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருந்துருச்சு. ஒரு ஒரு ஸ்டேஷனா 10 10 நிமிஷம் நின்னு நின்னு வந்துச்சு.
ஆனா நல்லா கதை சொல்றியா? நீ சொல்ற கதையை வச்சு 2000 கொஞ்சம் சோறு விட்டு
தெரியாம அந்த ட்ரெயின்ல ஏறிட்டேன்.
தெரிஞ்சே தாங்க அந்த ட்ரெயின்ல ஏறி இருக்காரு அவரு
அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் சொல்வாரு.
பழனிசாமி, எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க.
வரும்போதே ரொம்ப கோவமா தான் வருவாங்க, ரொம்ப கோவமா இருக்கும்.
இந்தாடி கூப்பிடுறது காது கேட்கல உனக்கு?
ஏன் கேட்கல?
பாக்குறதுக்கே பயமா இருக்கும். அதனால ஒரு வார்த்தை கேட்டா கூட ரொம்ப கத்துவாரா, சரி ஓகே இதுக்கு மேல பேசுனா பிரச்சனை தான்.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
மூட்டுப்படு.
அதனால வேண்டாம்னு சொல்லிட்டு சைலண்டா விட்டுருவேன்.
கடுகடுன்னு முகத்தை வச்சுக்கிட்டு வருவாரு.
கொஞ்சம் கோவமா தான் வருவாரு. ரொம்ப பிரச்சனையில இருந்து வரா மாதிரி வருவாரு.
நிறுத்தாமல் ரீல் சுத்துவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
அதனால கேக்குறதுக்கே பயமா இருக்கும், என்னாச்சு.
ஆனா உங்களுக்கு தெரியுமா அவர் பிரச்சனையில இருந்து தான் வராரா சும்மா நாச்சுக்கு
மூஞ்சி அப்படிதான் வச்சிருப்பாரு. அதனால
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுல டெய்லி வரும்போதே கோவமா தான் வருவாங்க. ஒண்ணும் கேட்க முடியாது. கேட்டா டிராபிக்பாங்க. அதுக்கு எதுவுமே கேட்க மாட்டேன். நீ வீட்டுல டெய்லி உட்காந்துட்டு வாங்க தெரியும் அப்படின்பாங்க.
உன்னை விட பெருசா உழைச்சிருக்கையா?
என்ன உழைச்ச?
நேரா நேரத்துக்கு ஆக்கி ஆக்கி கொட்டி இருக்க. உனக்கு கை கால் அமுக்கி விட்டு நீ தண்ணி அடிக்கும் பதிலா ஜோடா ஊத்தி கொடுத்திருக்க.
கேட்டா நீ போய் பாரு ஒரு நாள் பாரிஸ் வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான வாய் மட்டும் சாமி இருந்துடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அதான் கேட்பேன். வந்து தண்ணி தான் காஃபி தான் கேட்பாங்க.
நாக்க வெட்டி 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 விடுவேன்.
ஓகே then
அவர் பேசுறதே ரொம்ப போல்டா தான் பேசுவாங்க. வரும்போதே பேசுற பொய் கூட நமக்கு அப்படியே கரெக்டா உண்மை சொல்ற மாதிரியே தான் இருக்கும்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
எப்படி பேசுவாரு?
அதான் மீட்டிங்ல இருந்துட்டு வரேன், இம்பார்ட்டன்ட் மீட்டிங் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க.
Important meeting.
ஆமா, இம்பார்ட்டன்ட் மீட்டிங் அப்படின்ற மாதிரி தான்.
இனி இந்த பொய்களும் கட்டுக்கதைகளும் எடுபடாது.
Important meeting. ஆனா இம்பார்ட்டன்ட் மீட்டிங் அடிக்கடி சொல்லலே தெரிஞ்சிருமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
புழுகுனி மீட்டிங் தான்
தெரியும்.
எந்த நேரமும் கூட்டாளிங்க 10 10 10 பைசாக்கு பிரயோஜனம் பட மாட்டானுங்க.
வேற
அவர் நம்ம கூலா இருந்தோம்னா அவர் உண்மையை சொல்லிடுவாருங்க சார். நம்ம பாப்பாக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இவ்வளவு நேரம் காணுமே அப்படின்னு இருந்து நம்ம ஏன் லேட்டுன்னு கேட்டோம்னா,
ஊருக்குள்ள நான் பெரிய மனுஷன்டி, வெப்பாட்டி வைக்கலன்னா என்ன எவனாவது பெரிய மனுஷன் ஏத்துக்குவானாடி?
அப்படியே ஹை டெம்பர்ல நிறுத்துறியா,
இந்த வீட்டுல நீ புருஷனா இல்ல நான் புருஷனா
அப்படின்னு நிறுத்துறியா, நான் எவ்வளவு பிரச்சனை வேற தலைக்கு மேல இருக்கு பிரச்சனை, வாய மூடு, இதுக்கு மேல எதையும் கேட்காத.
நான் அடிக்கிறான், ஊனா குத்துறான், ஏதோ 3 வேளை சோத்துக்காக காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கிறேன்.
எடுத்த உடனே நீங்க எதையுமே கேட்கறதுக்கு முன்னாலே கேட்காத.
நம்ம எதுவும் கேட்கல, கூலா இருந்தோம்னா அவரே எல்லாத்தையும் சொல்லிடுவாருங்க.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
ஆக்சுவலா இது இப்ப பேசுனதுல என்ன புரியுதுன்னா, தமிழ்நாட்டுல ஆம்பளைங்க சொல்ற பெரிய பொய் நான் மீட்டிங்ல இருந்தேன் அப்படிங்கறதா நினைக்கிறேன்.
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம் பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா?
உள்ள வர்றப்பமே வந்து ச்சே அப்படின்னு தான் சார் உள்ள வருவாரு. நம்ம எதுவுமே கேட்க முடியாது. வர்றப்பமே வந்து அந்த ஒரு ரியாக்ஷன்ல
பாதை இதுல இருந்து பாதை காணல, இதுல இருந்து பாதை காணல.
அப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா உன் பிராணத்தை நிறுத்து உடனே. அதான் எடுத்த உடனே நிறுத்திடு, தயவு செய்து நிறுத்திடு.
எடுத்த உடனே
உன்னை எங்க அடிச்சா சரி வராது, வெளியே வாடா, உன் கதையை முடிக்க.
மிக கஷ்டம். நானே 1000 கஷ்டத்துல உள்ள வரேன் அந்த டென்ஷன்ல.
அதுக்கப்புறம் நம்ம பதிலே கேட்க முடியாது. இல்ல அந்த ஆபீஸே வந்து இவங்க தலைமையில தான் எல்லாம் நடக்கிற மாதிரி.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
எது சார் அந்த லாஸ்ட் 2 ஓவர் வெட்டியா கிசு கிசு பேசிட்டு இருந்தா தானே, அதுக்கப்புறம் தான் இந்த டென்ஷனா?
ஏன் இப்படி பாக்குறாரு?
உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, நம்ம வீட்டுக்குள்ள வரையில வீடு இப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
ஒரு புடவையை கட்டி ஒரு முழம் பூ வச்சு அப்படி நின்னா தானே ஒரு கிக்கா இருக்க
அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனா வீடு எப்படி இருக்கு?
புடவையே இல்லாத பஞ்ச பரதேசிங்க மாதிரி 24 மணி நேரம் கிழிச்சு போன நைட்டியோட சுத்துவாளுங்க.
நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, நான் வீட்டுக்கு போகும்போது என் ஒய்ஃப் மட்டும் தான் முழிச்சிட்டு இருக்கணும், ஜாயின்ட் ஃபேமிலி, மீதி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கணும். ஆனா அது இருக்கிறது இல்ல.
பிரிச்சு மேஞ்சிருவாங்களாக்கும்.
ஒரு புள்ள பெக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
இவ்வளவு தூரம் மனைவியை பழக்கணும், நீங்க குடும்பத்தை தூங்க பழக்கி இருக்கலாம்ல பாவம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது. வீட்டுக்கு விருந்தாளுங்க வந்திருக்காங்க, ஒரு நாளைக்கு வாசல்ல போய் படுடான்னா 1008 சாக்கு சொல்லுவே நீ.
சரி, அது என் வீக்னஸ்.
என்ன எதிர்பார்க்கறீங்க வீட்டுக்குள்ள வரையில? ஆனா என்ன நடக்க மாட்டேங்குது?
வீட்டுக்குள்ள போன உடனே நம்ம நைட்டு படுக்கிறது எல்லாம் தயாரா இருக்கணும். தலைவாணில இருந்து பாய் இதெல்லாம் விரிச்சு இருந்ததுன்னா ரைட்டு.
அதுபோக அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா டெய்லி அப்படி நடக்கிறது இல்ல, எல்லாமே நம்ம தான் போய் பண்ண வேண்டியது இருக்கு. அதே ஒரு சலிப்பா இருக்கு, ஏன்டா வீட்டுல போய் தான் படுக்கணும்.
எரிச்சலா இருக்கு. நீங்க
காலையில அருக்காணி வீட்டுக்குள்ள நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள்ள நுழையுது, இப்போ உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு.
சொல்ற கணக்குப்படி பார்த்தா நீங்க வர்றதே படுக்கிற டயத்துக்கு தான் வர்றீங்க. அப்போ ஓகே, சோ நீங்க வீட்டுக்குள்ள வந்தாலுமே நேரா போய் பெட்ல படுக்கிற மாதிரி ஏற்பாடுகள் இருக்குன்னு இருக்க மாட்டீங்க.
டைமிங் எப்படி?
ஓங்கி அரையத்துக்குள்ள ஓடி போய் உட்கார்ந்து
உள்ள வந்தாலே வந்து அவங்களுடைய ஒர்க் தான் நடக்கணும். மத்தவங்கள பத்தி என்ன நடந்தது, ஃபேமிலில என்ன நடந்தது, அதை பத்தி எல்லாம் திங்க் பண்ணவே மாட்டாங்க. சரி,
திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, அதுவும் கோழி குழம்பு இல்லாம திங்க மாட்டாரு மைனரு.
ஒரு போன் வந்தது அதை பத்தி கேட்டா கூட விடு விடு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், எனக்கு என் வேலை நடக்கணும். அங்கேயே மனுஷன் டென்ஷன் ஆகி போய் வரான், தூங்க விடு.
கடமையை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே, போடா.
தூங்குற நேரத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, அவ்வளவுதான். அவங்க வந்து ஒரு லாட்ஜ், அது அப்படிதான் வர்றோமா, நம்ம வந்து தூங்கினோமா, காலையில எழுந்துச்சு கிளம்புனோமா, ஆபீஸ் பண்ணுவோம்.
ஆம்பளைகளுக்கு வெளியில வேலை அதிகமா இருந்தா ஒரு சில நாட்கள்ல அசந்து அலுப்புல அப்படியே தூங்கிடுறதா.
அவங்களுடைய மென்டாலிட்டி அந்த இதுலதான் இருக்கு.
ஓகே, எப்படிதான் வர போக சத்திரம் போல எப்படி வீட்டை பயன்படுத்துகிறாங்க?
கரெக்ட்டுங்க, கரெக்ட். அதான் அதான் நான் சொன்னேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்ல, வீட்டுக்கு போறப்போ என்ட்ரா கொஸ்டின்ஸ் இருக்க கூடாது. ஏன்னா காலையில இருந்து போன் கொஸ்டின் கொஸ்டின் கொஸ்டினா இருக்கும். வீட்டுல உள்ள போறப்பயே ஏன் லேட்?
இங்க இருந்தா தொண தொண்ணு பேசுவா போல இருக்கே. அத்தானாவது போத்தானாவது இவளோட பெரிய தொல்லையா இருக்கு.
சமைச்சு வச்சிருக்கல, ஏன் டைம்க்கு வரலையா? வெளியில சாப்பிட்டோம்னா சொல்லிட்டு முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்க கூடாது.
மண்டைய உடைச்சிருவேன்.
இல்ல, எனக்கும் நானும் ஒர்க் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வரேன். நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். நானும் வீட்டுக்கு வந்து தான் குக் பண்றேன், இவருக்காக தான் குக் பண்றேன். நாங்க
காலையில 3 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு சமைச்சேன். எப்படி மாமா இருக்கு?
இங்க வருமா, நீ சமைச்சுக்கிட்டே இரு, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். என்னைக்கு உன் சமையல் நல்லா இருக்கோ அன்னைக்கு நல்லா இருக்குன்னு நானே சொல்வேன்.
சோ அப்ப யார் சாப்பிடுவா? நாங்க ரெண்டு பேர் தானே. நீங்க வெளில சாப்பிட்டு வந்தா அப்போ என்னோட இது என்னது, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படிங்கறதுல நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ஏங்க சமைக்க போறேன், சாம்பார் வைக்கவா ரசம் வைக்கவா?
நீ வையடா, நான் வந்து பேர் வச்சுக்கிறேன்.
நீங்க வீட்டுக்கு வரல, வீடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது எப்படி இல்ல?
சில நாள் உண்மையாலுமே மீட்டிங் இருந்து லேட்டா போவோம், சாப்பிட்டுருக்க மாட்டோம். அன்னைக்கு இப்ப என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா, ஒய்ஃப் வந்து முழிச்சிருக்கணும் எதிர்பார்ப்போம்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
போயிட்டு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எங்க வீடு, கீழே பூட்டிடுவாங்க. 9:30க்கெல்லாம் மூடி இருக்கா, கேட்டை பூட்டிடுவாங்க.
டேய் கூப்பிடுவாடா, அவ கூப்பிடாம 3 பிள்ளை பத்திருக்கேன் நானு.
ரெண்டு தடவை ஃபோன் பண்ணுவோம், தெரிஞ்செடுக்க மாட்டாங்களோ எப்படின்னு தெரியாது. கரெக்டா மூணாவது தடவை ஃபோன் பண்ணும்போது எடுப்பாங்க.
டேய் அதெல்லாம் சிக்னல்ரா, தண்ணி ஊத்துனா பின்பக்கமா வான்னு அர்த்தம்.
எடுத்துட்டு டம்முன்னு கதவை ஓபன் பண்ணிட்டு வருவாங்க கீழே. எப்படின்னா கண்ணை மூடிட்டே தான் வருவாங்க.
என்னடா பார்க்க கூட மாட்டேங்கிறாளுங்க.
அப்படியே வந்து கண்ணை மூட்டு திறந்துட்டு அப்படியே சாய் வச்சுட்டு அப்படியே மேல போவாங்க, நடந்து போய் தூங்கிடுவாங்க. பார்க்க கூட மாட்டாங்க நம்மள.
பாக்குற மாதிரியா இருக்கு. ஏண்டா ஒருவேளை பர்சனாலிட்டி கம்மியா இருக்கணும்.
See, I am also working. So குழந்தையும் பார்க்கணும். நானும் அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவனை தூங்க வைக்கும்போது டயர்ட்னஸ்னால நானும் தூங்கிடுவேன். ஸோ
சார், அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
மோஸ்ட்லி 11 o'clock அப்படி வரும்போது லைக் அப்பதான் தூங்க ஆரம்பிச்சிருப்போம். So it is so difficult வந்து டோர் ஓப்பன் பண்ணி பேசணும்னு தூக்கம் போயிடுமோ அப்படிங்கறனால.
அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொளந்துரும். டேய்,
ஒரு ஸ்மைல் தான் எதிர்பார்க்கறது, வேற ஒண்ணும் இல்ல. இப்போ ஹோட்டல் வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம்.
குடல் குழம்பு இட்லி வாங்கி தருவானா, நீ மொச்சக்க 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 சாப்பிடலாம்.
சீ வேண்டாம்.
பட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்மைல், அது ஒரு ஃப்ரீனஸ் கொடுக்கும் நமக்கு, ஒரு ஹக் லைட்டா.
டேய், என்ன கேட்காம கொள்ளாம என்ன டச் பண்ண, என்ன ரேப் பண்ண போறான்னு சொல்லி ஊரே கூப்பிட்டுறியா? ஆமா,
இது முக்காவாசி எனக்கு தெரியும் சார், இது ரோட் சைடு மீட்டிங் தான் நடக்கும்ட்டு. வரும்போதே பேக் பெயின், நெக் பெயின்.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க
அப்படின்னு வரும்போதே பேக் அவுக்கும் போதே
என்ன டெக்னிக்? ஐயோ பசிக்குது, அம்மா தலைய வலிக்குது,
என்ன சும்மா
பேக் பெயின் நெக் பெயினோட வருதா?
மோஸ்ட்லி 11:30 அந்த மாதிரி நான் பாப்பா வச்சுட்டு பாதி தூக்கத்துல இருப்பேன். ஆனா சீக்கிரம் தோசை சுட்டு
வாங்குற சம்பளத்துல முக்கால்வாசி ஒயின் ஷாப்ல கொடுத்துட்டு வந்துறீங்க. மீதி பணத்துல அரிசியை கூட வாங்க முடியல. மளிகை கடைக்காரன் என்ன என் மச்சானா?
அப்படியே பெயின் கில்லர் தடவி விட்டுரு, அப்புறம் போய் படுன்னு எனக்கு ஒரு ஆர்டர் வேற. சரின்ட்டு நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு தான் அப்புறம் கேட்பேன் என்ன ஆச்சுன்னா.
அதெல்லாம் கேட்க கூடாது, ரொம்ப தப்பு. ராத்திரி எங்க போறேன் எங்க வரேன் இது வரைக்கும் ஒரு பயலும் கேட்டதில்ல, நீ தான் கேட்டிருக்க ஃபர்ஸ்ட் டைம்.
இல்ல டாக்டர் ரொம்ப லேட் பண்ணிட்டாரு, பார்க்கவே முடியல அப்படின்னு ஒரு கதை. சரி, இதெல்லாம் நானும் அதே லைன்ல இருந்தனால எனக்கு தெரியும்.
ஏன்னா இந்த மாதிரி அயோக்கியத்தனமானங்கள் செய்வாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு, அவங்கள பத்தி தெரியும் எங்களுக்கு.
நானும் மார்க்கெட்டிங் தான். சரி, நீ என்ன கதை விட்டாலும் எனக்கு தெரியும்ட்டு.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவனே?
சரி, ஆமா ஆமா, மார்க்கெட்டிங்ல இருந்து இதே லைன் இதே ஃபீல்டு எல்லாமே தெரியும், அவரை பத்தி ஃபுல் ஹிஸ்டரி தெரியும்.
மார்க்கெட்டிங்ல இருந்த பொண்டாட்டி மார்க்கெட்டிங் பத்தி புழுகுறது.
எடுத்து விட்டா நாரி போயிடு நாரியா.
எங்கத என்ன எங்கத சொல்லி
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி மக்களே. இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு அமேசிங் Neeya naana கண்ணன்ல மீட் பண்ணலாம். பாய் பாய். அந்த சப்ஸ்கிரைப்.